எல்லாருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்க, சௌக்கியமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா நண்பர்களே, பக்கத்துல கூட நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டி இருக்கு. நடக்கிறது கூட இடம் இல்லை நண்பர்களே, நான் அதான் சொல்லுவேன், நடக்கிறது கூட இடம் இல்லை. அவ்வளோ வெரைட்டி இருக்கு நம்ம கிட்ட, அவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. அந்த ஸ்டாக்ஸ்லயும் எந்த வெரைட்டி அதிகமா நம்ம கிட்ட செல்லைன்னு இருக்குது அது உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஸோ என் கூடவே இருந்து ஒன் பை ஒன் வெரைட்டியை பாருங்க. கான்செப்ட்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதோட கலெக்ஷன்ஸ் நீங்க பாருங்க நண்பர்களே. ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். இந்த மாதிரி அற்புதமான த்ரெட்டிங் டெஜல்ஸு ப்ளஸ் நல்ல அழகான சில்வர் ஜெரீடு ப்ளஸ் நல்ல அழகான multi colour threading work plus இந்த மாதிரி நல்ல அழகான ஷைனிங் ஒர்க் உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு புட்டிஸோட ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. நீங்க பார்த்துனே இருக்கலாம். 5, 6, 7, 8 அந்த மாதிரி செட்டு நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. நீங்க பாருங்க, இது உங்களுக்கு பிளவுஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும் பாருங்க. அடுத்த வெரைட்டி ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைன், பியூட்டிஃபுல்லான கலர் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா இதுல நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட்டிங் டெசல்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். ப்ளஸ் இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். எவ்வளோ யூனிக்கான பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன்ஸ் உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நெக்ஸ்ட் உங்களுக்கு அடுத்த வெரைட்டி நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது பிளவுஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும் பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். 6 to 7 different colour shades இல்லை நம்ம கிட்ட இருக்கு. அண்ட் நம்ம கிட்ட செட் வைஸ் நீங்க வாங்க வேண்டியது இருக்கும். நம்ம கிட்ட சிங்கிள் பீஸ் அவைலபிள் இல்லை, நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் அடுத்த நெக்ஸ்ட் வெரைட்டி நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி நீங்க பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. அதுக்கப்புறமா உங்களுக்கு இதுல வேணும்னா நீங்க பாருங்க, இது உங்களுக்கு பிளவுஸ்ல நம்ம கிட்ட இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நெக்ஸ்ட் வெரைட்டி பியூட்டிஃபுல்லான வெரைட்டி, மாஸ்டர் பீஸ் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான பியூட்டிஃபுல்லான த்ரெட்டிங் டெஜல்ஸ் ப்ளஸ் நல்ல அழகான ஸ்டோன் ஒர்க்கு. ஃபுல்லா பார்டர்ல கூட நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா ஷைனிங் ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. ரேஞ்சஸ்லாம் நம்ம கிட்ட உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பிளவுஸ் ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைச்சிருது. பிளவுஸ்லயும் ஸ்டோன் ஒர்க்கோட வேற டிசைன்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நெக்ஸ்ட் வெரைட்டி நீங்க பாக்குறது சேம் எக்ஸாக்ட் சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க்ல நல்ல அழகான ஷைனிங் ஸ்டோன் ஒர்க்ல வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. ஃபுல்லா இந்த மாதிரி அற்புதமான டிசைன்ஸ் நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். டாப் டவுன்ல கூட நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. நல்ல அழகான ஷைனிங் ஸ்டோனு நீங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான பிளவுஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ரேஞ்சஸ்ல எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைக்குது. பாருங்க, ஷைனிங் ஸ்டோன் ஒர்க்ல தான் டிஃப்ரெண்ட் டிசைன் உங்களுக்கு கிடைக்கும். பேட்டர்ன் ஒன்னாதான் உங்களுக்கு நம்ம கிட்ட இருந்தாலும் இல்ல டிசைன்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்டா நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. Same goes to whole saree பாருங்க, 5, 6, 7, 8 அந்த மாதிரி கலர் ஷேட்ஸ் நம்ம கிட்ட டிஃப்ரெண்டா நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இது உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் பீஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான த்ரெட்டிங் டெஜல்ஸு ப்ளஸ் நல்ல அழகான ஷைனிங் ஸ்டோன் ஒர்க்கு ப்ளஸ் நல்ல அழகான இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம கிட்ட கிடைக்கும். ஒரு சைட் ப்ராட் பார்டரோ அதில் கூட நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஷைனிங் ஸ்டோனும் ஃபுல்லாக உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. ப்ளஸ் இதில் கூட நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சில்வர் ஜெரீடோட ஷைனிங் ஒர்க் உங்களுக்கு ஃபுல்லாகவே நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லாக நம்ம கிட்ட உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, பிளவுஸ்ல கூட இந்த டிசைன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பாத்துங்க, பிளெயின் பிளவுஸ் இல்லை நண்பர்களே, இந்த டிசைனு பிளஸ் ஷோல்டர்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த வெரைட்டி நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் நம்ம கிட்ட ஒன்று நம்ம கிட்ட அவைலபிள் ஆயிடும். இத்தனை கலர் சார்ட்ஸ் நம்ம கிட்ட ஒரு செட்ல நம்ம கிட்ட கிடைக்கும். பாக்ஸ்ல நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸோ இல்லை பிளஸ் இந்த மாதிரி பாக்ஸோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு இன்னும் செட்டு வேணும்னா உங்களுக்கு நம்ம கிட்ட செட்டில் கூட நிறைய வெரைட்டி அவைலபிள் இருக்கு. இந்த பாக்ஸோட காசுலாம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு நல்ல இம்ப்ரெஷன், பெஸ்ட் இம்ப்ரெஷன் உங்களுக்கு கொடுக்கும். நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா கவரோ பாக்ஸ் பேக்கேஜிங்கோ கேட்லாகோ பெஸ்ட் இம்ப்ரெஷன் கஸ்டமர்லாம் பார்த்தோன்னே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. ஆமா நண்பர்களே, இந்த மாதிரி வெரைட்டிலாம் நம்ம கொடுக்குறோம். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நிக்கிறது கூட நம்ம கிட்ட இடம் இல்லை, அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நம்ம கிட்ட வச்சிருக்கிறோம். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, கஸ்டமர்ஸ் எல்லாமே நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா லைவ் பர்ச்சேசிங் நடந்துன்னு இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். யூபி, பீகார், மகாராஷ்டிரா, நம்ம சவுத் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா எல்லா இடத்துல இருந்தும் நம்ம கிட்ட இருந்து வெரைட்டிஸ் ப்ளஸ் கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட வராங்க. ஏன்னா நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு, அதுவும் ஒரே இடத்துல. நீங்க வேற எங்கேயாச்சும் போக கூட வேண்டாம். ஆமா நண்பர்களே, கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும் நீங்க தாராளமா கொடுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். ஒண்ணு மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க, நீங்க கால் பண்ண வேண்டியது இருக்கும் ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர். அவங்க உங்களுக்கு PDF, photo, வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. எனக்கு தெரியும் நண்பர்களே, தமிழ்நாடோ திருநெல்வேலியில, நம்ம மதுரையில, காஞ்சிபுரம்ல, டி நகர்ல, ஈரோடுல எல்லா இடத்துலேருந்தும் நம்ம கிட்ட இருந்து கஸ்டமர்ஸ் வராங்க. உங்க எல்லா நீங்க வீட்ல இருந்து உட்காந்து கூட பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களோட பட்ஜெட் 25,000 ரூபாய், 30,000 ரூபாய், 50,000 இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்க வீட்டுல இருந்தே பர்ச்சேஸ் பண்ணுங்க. அதான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஏன்னா இங்க வருவீங்க, train expenses, transportation expenses, hotel stay expenses அதெல்லாம் இருக்க வேண்டியது இருக்கும். ஸோ வீட்டுல இருந்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இதுக்காக வெயிட்டிங், உடனே கால் பண்ணுங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை. வியாபாரத்தை தொடருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।